வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோவில் நான் சொல்ல முடியாது, ஏன்னா இந்த வீடியோட கண்டென்ட் அந்த மாதிரி. இந்த வீடியோவை ரொம்ப நான் கவனமாக தான் பேச போகிறேன், நீங்களும் கவனமாக கேளுங்க. ஏன்னா இந்த வீடியோவில் நான் எந்த மதத்தை பற்றியும் எந்த ஜாதியை பற்றியும் தனிப்பட்டு யாரையும் புண்படுத்துறதுக்காகவோ காயப்படுத்துறதுக்காகவோ பேச போகிறது இல்லை. யூஸ்வலாகவே அப்படி நான் பேச மாட்டேன். இது ரொம்ப ஒரு சென்சிட்டிவான விஷயம். இது நம்ம வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக பேசணும். இது ஜென்ரலைஸ் பண்ணி பொத்தாம் பொதுவாக நம்ம பேச முடியாது. சரி, டாபிக் உள்ள போவோம். பெஹல்காம் சமீப கொஞ்ச நாளுக்கு முன்னாடி போன வாரம் பெஹல்காமில் என்ன நடந்துச்சுன்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். பெஹலம் பெஹல்காம்ன்றது காஷ்மீரில் இருக்குது. இந்த பெஹல்காம் ஊரை பற்றி எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். பெஹல்காமில் கிட்டத்தட்ட நான் ஒரு ரெண்டரை மாதத்துக்கு மேலே நான் பெஹல்காமில் இருந்தேன். அமரன் பட ஷூட்டிங் போது நான் அங்கே தான் இருந்தேன். ரொம்ப ஒரு அழகான ஊர், ரொம்ப ரொம்ப அழகான ஊர். அங்கேருந்து நிறைய பிளாக்ஸ், அங்கேருந்து இந்த டாக்கிங் டாங்கிக்காக நிறைய வீடியோஸ் நான் அங்கேருந்து பண்ணி அமைச்சிருக்கேன். அந்த ஊர் வந்து ரொம்ப ஒரு ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான பிளேஸ். அங்கே நிறைய முஸ்லீம்ஸ் இருக்காங்க, கிறிஸ்டியன்ஸ் கூட இருக்காங்க, அண்ட் ஹிந்துஸ் நிறைய பேர். ஏன்னா அந்த அமர்நாத் யாத்திரைக்கெலாம் அங்கே ஜாஸ்தி வருவாங்க. அந்த ஊர் வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு குட்டி சுவிட்சர்லாண்டுன்னு சொல்லுவாங்க. அவ்வளோ அழகாக இருக்கும். பெரிய வேலிஸு, அவ்வளோ அழகான மக்கள், அவ்வளோ அழகான ஊர் எல்லாமே. ஆனால் போன வாரம் நடந்த விஷயம் என்னால் அது வந்து மைண்ட் வந்து எடுத்துக்கவே முடியல. இதை வந்து இதுக்கு காரணம் வந்து ஒரு மதமோ இதோ நான் கொண்டு வர போகிறதில்ல. இது மேலே வந்து நிறைய பேர் மதத்தோட சாயத்தை பூசினாலும் எல்லா மதத்துலேயும் நல்லவங்க இருப்பாங்க, கெட்டவங்க இருப்பாங்க. ஸோ சில நபர்களை வச்சு அந்த மதத்தை நான் வந்து தாக்கியோ இல்லைன்னா இதை பற்றி பேச போகிறதில்ல. மனுஷங்க மனுஷங்களோட புத்தி தான் ரொம்ப கேடான புத்தி. மனுஷனுக்கு மதம் பிடிக்கும் போது தான் இப்படி வெறித்தனமாக நடந்துக்கிறான். யானைக்கு மதம் பிடிக்கும் போது அது எவ் அது பக்கத்தில் என்ன இருக்குது, என்ன பொருள் இருக்குது, என்ன மனுஷன் இருக்கான்னு எல்லாத்தையும் அடித்து சட்னி ஆக்குற மாதிரி மனுஷனுக்கு மதம் பிடிச்சதுன்னா, ஒரு மனுஷனுக்கு மதம் பிடிச்சுன்னா ஆயிரம் யானைக்கு பிடிக்கிற மதம் ஒரு மனுஷனுக்கு பிடிச்ச மாதிரி ஆகிடுது. ஓகே, நம்மளுக்கு எல்லாமே என்ன நடந்துச்சுன்னு தெரியும். இது ஏன் இது ரொம்ப நம்ம பொலிட்டிக்கலாவோ இல்லை இப்படிலாம் போக போகிறதில்ல. நம்ம எதை பற்றி யோசிக்க போகிறோம்னா, மனுஷனுக்கு எவ்வளோ ஒரு கேடான புத்தி, மனுஷனுக்கு எவ்வளோ ஒரு கேடான புத்தி. இந்த புல்வாமா அட்டாக்குக்கு அப்புறம் நான் அந்த ஷூட்டிங் போகும்போது புல்வாமா வழியாக தான் போவேன். அங்கெல்லாம் இருக்கும்போது சொல்லுவாங்க இப்படி ஆச்சு அப்படி ஆச்சுன்னு. ஓகே, அதெல்லாம் அதோட முடிஞ்சிடும் போல் இருக்குது. இந்த பெஹல்காமில் போகும்போது நிறைய பேர் சொல்லுவாங்க, என்னங்க நீங்கள் நைட்டு அன் கிட்டத்தட்ட ஒரு மணி ரெண்டு மணிக்கெலாம் தனியாக நடந்து போவேன். பிச் டார்க்காக இருக்கும், அங்கே கொஞ்சம் கூட வெளிச்சம் இருக்காது. நைட்டு வரும்போது என்னோடய செல்ஃபோனில் இருக்க லைட்டை வச்சுட்டு தான் போவேன். ஒரு அஞ்சு கிலோமீட்டர் ஆறு கிலோமீட்டர் என் ஹோட்டல்லேருந்து அந்த பஸ் ஸ்டாண்டு கிட்டே போகிறதுக்கு அவ்வளோ தூரம் ஆகும். தனியாக போவேன், இருட்டாக இருக்கும், லைட் ஆஃப் பண்ணிட்டா ஒரு இது இருக்காது. எப்பமாவது நைட்டில் ஒரு வண்டி பாஸ் ஆகும்போது தான் சில நேரங்களில் பயப்படுவேன். ஒரு வண்டி நிற்கும் போது ஒரு வேளை யாராவது இவங்க டெரரிஸ்ட்டாக நம்மளை கடத்திட்டு போயிடுவாங்களா, அந்த மாதிரிலாம் நான் பயந்தது உண்டு. பட் அப்போ நான் கேட்கும்போது சொல்லுவாங்க, இது டூரிஸ்ட் ஏரியாங்க, இங்கே பெருசாக ஒன்றுமே இருக்காதுங்க, நீங்கள் பயப்படாதீங்க அப்படின்வாங்க. அதே சமயத்தில் நான் சில டைம்ஸ் பெஹல்காம்லேருந்து நைட்டு ஒரு ஒரு மணிக்கெலாம் தனியாக நடந்து வரும்போது சில டைமில் பயங்கரமாக மழை பெய்யும். அப்போ ஒரு வாட்டி ஒரு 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 கேப் ஒரு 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 வேன் மாதிரி ஒரு வேன் வந்து நின்றுச்சு. நான் டக்குன்னு பயந்துட்டேன். ஒரு மணிக்கு ஒரு வேன் வந்து நின்னோன்னே உள்ளே ஒரு காஷ்மீரி முஸ்லீம் இருந்தார். பார்த்தோன்னே கொஞ்சம் பயந்தேன். அவர் வந்தோடனே ஐயே ஹிந்தியில் சொன்னார், நான் உங்களை ட்ராப் பண்ணிடுறேன் அப்படின்னாரு. எனக்கு நம்பி போகலாமா வேண்டாமா அப்படின்னு. சரி உட்காந்துட்டேன். உட்காந்த நேரம் எந்த ஹோட்டல்னாரு, போகிற வழி தான், என் வீட்டுக்கு போகிற வழி தான் அப்படின்னு ட்ராப் பண்ணார். ட்ராப் பண்ணோன்னே அவருக்கு நான் வந்து கையில் ஒரு முந்நூறுரூவா கொடுத்தேன். கொடுத்தோன்னே அந்த காசு வாங்க மாட்டேன்ட்டார். ஆப் மேரா மெஹர்பான, நீங்கள் எங்களோட கெஸ்ட்டு, உங்களுக்கு இந்த காஷ்மீர் பிடிச்சிருக்கா, உங்களுக்கு இந்த பெஹல்காம் பிடிச்சிருக்கா, அது போதும் அப்படின்ட்டு செலக்ட் பண்ணிட்டு போயிட்டார். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, என்னடா இந்த ஊரில் வந்து இவ்வளோ நல்லவங்களாம் இருக்கிறாங்களேன்னு. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த இந்த பெஹல்காமில் இருந்த அட்டாக் வந்து என்டையர் முஸ்லீம்ஸ் மேலே காட்டுற வெறுப்பு கிடையாதுன்றதுக்காக தான் நான் இவ்வளோ விஷயங்களை சொல்ல வரேன். ஏன்னா அந்த ஊரில் நான் இருந்தேன், அந்த ஊரில் நான் இருந்தேன். ஸோ எல்லா மதத்துலேயும் நல்லவங்க இருக்காங்க, கெட்டவங்க இருக்காங்க. பட் இந்த அட்டாக்கை பண்ண டெரரிஸ்ட் அவங்க இந்த பாகிஸ்தான்லேருந்து வந்தாங்க, எங்கேருந்து வந்தாங்கன்றதெல்லாம் வந்து அதுக்குள்ளே நான் போகல. எங்கேருந்து வந்திருந்தாலும் என்ன ஒரு ஒரு கோலத்தனமான ஒரு அட்டாக். தைரியமாக இருந்தால் இந்தியன் ஆர்மி கூட நீ மோதி இருக்கணும். பெண்கள், குழந்தைங்க, டூரிஸ்ட்டாக வந்தவங்க, அவங்கள சுடுறதுக்கு எப்படி உங்களுக்கு மனசு வந்துச்சு? கையில் ஆயுதம் இல்லாமல் டூரிஸ்ட்டுக்கு வந்தவங்கள சுடுறதுல என்ன வீரம் இருக்குது? சி, கோலத்தனத்தோட கோலத்தனம், அசிங்கம், கேவலம். இப்போ நம்மளோட வன்மத்தையோ இல்லை நம்ம ஜாதி வெறியோ மத வெறியோ கக்கிறதுக்கான நேரம் கிடையாது. இப்போ பெஹல்காம்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் அந்த இடத்துல வந்து வெஹிக்கிள்ஸ் போகாது, நடந்து தான் போகணும். நிறைய ட்ரெக்கிங் நாங்கள் போயிருக்கேன். இல்லை குதிரையில் தான் போக முடியும். அங்கே நிறைய குதிரைங்க, இந்த குதிரை ஓட்டுறவங்க இருப்பாங்க. அது வந்து ஒரு டூரிஸ்ட் ஏரியா. ஸோ முக்கால்வாசி பேர் ரொம்ப ஏன் தைரியமாக இருப்பாங்க, டூரிஸ்ட் ஏரியா, அங்கே யாருக்கும் எந்த பாதிப்பும் வராதுன்றதுல ரொம்ப தெளிவாக இருப்பாங்க.
அது என்னென்னா ஒரு ஒரு அப்படியே ஒரு சின்ன ஒரு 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 ட்ரெக்கிங் மாதிரி போகலாம், இல்லை குதிரையில் போகலாம். போனால் அங்கே வந்து ஃபுல்லாக ஒரு சுவிட்சர்லாண்டு மாதிரி இருக்கும் அந்த இடம், சூப்பராக இருக்கும். அந்த இடத்துக்கு ஆஸ் யூஷுவல் எல்லாம் போயிருக்காங்க. அதில் அதில் வந்து குழந்தைங்க இருந்திருக்காங்க, பெரியவங்க இருந்திருக்காங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருந்திருக்காங்க, நியூலி மேரிட் எல்லாமே போயிருக்காங்க. திடீர்னு அங்கே போனோன்னா அங்கே பைன் ஃபாரஸ்ட்குள்ளேருந்து கிட்டத்தட்ட ஒரு குரூப் ஆஃப் டெரரிஸ்ட் வந்திருக்காங்க. ஆனால் அவங்க போட்டிருந்த ட்ரெஸ் வந்து இந்தியன் ஆர்மியோட ட்ரெஸ்ஸு. வந்தோன்னு அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, முஸ்லீம்ஸ் தனியாக ஹிந்துஸ் தனியாக நில்லுங்க அப்படின்ட்டு இருக்காங்க. எனக்கு அதில் கூட பெருசாக வந்து இது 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 மதத்தோட சாயத்தை பூசுறதுக்காக தான் அந்த மாதிரி விஷயம் நடந்திருக்குன்றது எனக்கு தெரியுது. ஏன்னா அது உள்ளூர் ஆளுங்க கிடையாது. ஏன்னா உள்ளூர் ஆளுங்களுக்கு காஷ்மீரில் டூரிஸ்ட் வரலன்னா அந்த ஊரோட வாழ்வாதாரமே போயிடும். அந்த அந்த ஊரோட அங்கே இருக்க ஒவ்வொருத்தருங்களோட வாழ்வாதாரமே டூரிஸ்ட் டூரிசம் தான். ஸோ இது வெளி பாகிஸ்தான்லேருந்து எங் அங்கேருந்து வந்திருக்க டெரரிஸ்ட் தான். வந்தோடனே இவங்க வந்து ஷூட் பண்ண ஆரம்பிக்கும் போது அதில் ஒரு முஸ்லீம் சையத் ஹுசேன், அவர் அந்த குதிரையை ஓட்டுற அந்த குதிரையில் கொண்டு போகிற ஆள் அவர் அவர் தான் முதல் போய் இவங்களுக்கு ஒன்றும் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த ஏகே ஃபார்ட்டி செவனை போய் பிடிச்சிருக்காரு. பிடிச்சோடனே அவனுங்க அந்த பையனை சுட்டுட்டாங்க. இப்போ இது வந்து மதத்துக்காக, தன்னோட மதம் அதுதான் சிறந்தது அப்படின்னு சொல்கிறதுக்காக அந்த மதத்து மேலே இருக்கிற அன்பில் பண்ணுறவன் வந்து என்ன பண்ணியிருப்பான்னா, ஃபஸ்ட்டு சண்டை போட மாட்டான், வெட்ட மாட்டான், குத்த மாட்டான். ஒரு முஸ்லீமும் இன்னொரு முஸ்லீம் கொண்டு இருக்க மாட்டான். பட் இது இது வந்து அதையும் தாண்டி அதையும் தாண்டி இவங்க வந்து தன்னோட ஒரு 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 சகோதரனையே வந்து ஃபஸ்ட்டு ஷூட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு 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 ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஹனிமூனுக்கு வந்திருக்காங்க. அந்த ஹஸ்பண்டை ஷூட் பண்ணிட்டாங்க. பொண்டாட்டிக்கு முன்னாடி அடிச்சிருக்காங்க. அந்த இடத்துல நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், நம்ம ஃபேமிலியை யோசிச்சு பாருங்களேன். ஒரு ஒரு பெங்களூர்லேருந்து அவர் பாவம் வந்து தால் லேக்கில் வந்து போட்டிங் போகும்போதெல்லாம் வீடியோ எடுத்திருக்காரு. அந்த தன்னோட பையன் வந்து நல்ல மார்க்ஸ் எடுத்திருக்கான் அப்படின்றதுக்கு, டுவெல்த் எக்ஸாமில் நல்ல மார்க்ஸ் எடுத்திருக்கான்றதுக்காக அந்த பையனுக்கு ஒரு ட்ரீட், ஒரு ஒரு ஹாலிடேக்காக கூப்பிட்டு வந்திருக்காரு. ஃபைவ் டேஸ் ஹாலிடேன்னு கூப்பிட்டு வந்திருக்காரு. எல்லாம் சுற்றிட்டு கடைசியாக இந்த இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. கண்ணுக்கு முன்னாடி அந்த மனுஷனோட தலையிலேயே சுட்டிருக்காங்க. அப்போ அந்த அம்மா, அந்த ஒய்ஃப் வந்து தைரியமாக போய், ஏன் எங்களையும் சுடுங்கடா எங்களையும் சுடுங்கடான்னும் போது, உங்களெல்லாம் சுட மாட்டேன், போய் உங்கள் கவர்மெண்ட்டில் சொல்லு, இந்தியன் கவர்மெண்ட்டில் சொல்லு, நாங்கள் தான் எல்லாத்தையும் சுட்டோம் அப்படின்னு. இவ்வளோ ஒரு வெறித்தனமான கோலத்தனமான வெறித்தனம் இது. உனக்கு தைரியம் இருந்தால் நீ அங்கே இருக்க ஆர்மி இருக்குது, இந்தியன் ஆர்மி இருக்குது, இந்தியன் ஆர்மி கூட நீ மோதிருக்கலாம். அதை விட்டுட்டு டூரிஸ்ட் அவங்க என்ன பண்ணுவாங்க? அவங்க அவங்கக்கிட்ட எந்த ஒரு வெப்பன்ஸில் ஒன்று அவங்கள போய் சுட்டு, அதுக்கப்புறம் அங்கே இருக்க ஒரு காஷ்மீரி ஒரு ஒரு முஸ்லீம் சகோதரர் வந்து ஒரு பையனை தூக்கிட்டு அந்த மலை மேலேருந்து ஓடி அவனை அவன் அவனை காப்பாற்றிருக்காரு, அவனை தூக்கிட்டே ஓடி இருக்காரு. இந்த மாதிரி அங்கே நல்ல, அதனால தான் நான் சொல்ல வரேன், இதில் நான் ஜென்ரலைஸ் பண்ணல. நான் என்றைக்குமே வந்து எல்லா முஸ்லீம்ஸும் கெட்டவங்க, எல்லா கிறிஸ்டின்ஸும் கெட்டவங்க, எல்லா ஹிந்துஸும் கெட்டவங்க நான் அப்படி சொல்லவே மாட்டேன். இதில் கெட்டவங்க நல்லவங்கன்றது வந்து இங்கே இருக்கிறது தான், நம்ம தான், மனுஷங்க தான், நம்ம தான். எல்லாத்துலேயும் வந்து நல்லவங்க இருப்பாங்க, கெட்டவங்க இருப்பாங்க. நான் அடிக்கடி சொல்கிற விஷயம், நம்ம செய்கிற வேலையோ நம்ம செய்கிற தொழிலோ நம்ம என்ன நம்ம ரிலிஜனோ எதுவாக இருந்தாலும் இங்கே ஜென்ரலைஸ் பண்ணியே பேசக்கூடாது, ஜென்ரலைஸ் பண்ணக்கூடாது. எல்லாரும் நல்லவங்களும் கிடையாது, இங்கே எல்லாரும் கெட்டவங்களும் கிடையாது. இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு. அந்த அந்த சையத் ஹுசைன் அதோட அம்மா கிட்டலாம் இன்டர்வியூவை பார்த்தேன். ஒரு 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 த முஸ்லீம் ஒரு முஸ்லீம் ஒரு முஸ்லீம் சகோதரர் ஒரு பக்கம், ஒரு முஸ்லீம் சகோதரர் அங்கே கூட இருக்க ஹிந்துஸ் எல்லாத்தையும் காப்பாற்றணும்னு நினைக்கிறாப்புல, இன்னொரு பக்கம் ஒரு தீவிரவாதிங்க அவங்களும் முஸ்லீம்ஸு அவங்களும் சொல்கிறாங்க. ஸோ இதில் வந்து நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்க இருக்காங்க தான் நான் சொல்ல வரேனே தவிர நான் வேறு எதுவும் தப்பான விஷயத்தில் சொல்ல வரேன். ஏன்னா அது ரொம்ப சென்சிட்டிவான விஷயம். இங்கே யாரையுமே வந்து அப்படி பிராண்ட் பண்ண முடியாது. இன்றைக்கி காஷ்மீரில் இருக்கவங்க எல்லாருமே வந்து இது தவறுன்னு வந்து வன்மையாக கண்டிக்கிறாங்க அங்கே இருக்க லோக்கலேட்ஸும். ஏன்னா நான் நான் போயிருக்கேன் அங்கே, நான் வந்து மூணு மாதம் தங்கியிருக்கேன். அவங்களுக்கு வந்து அவங்க ஒரு தனி, அவங்க அவங்களோட ஃபீலிங்ஸே தனி, அது அது தனி விஷயம். அது அவங்க இங்கேயும் இல்லை அங்கேயும் இல்லை, அவங்க எல்லாத்துக்கும் நடுவில் மாட்டிகிட்டு இருக்கிறாங்க அந்த மக்கள். இது பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, மனுஷனுக்குள்ளே எவ்வளோ வன்மம், மனுஷனுக்குள்ளே எவ்வளோ கோபம், மனுஷனுக்குள்ளே எவ்வளோ வெறி, இதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னா நான் இங்கே வந்து இது போதிக்க வரல. ஒரே விஷயம், ஜீசஸ் சொன்ன ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம கடைப்பிடிச்சிருந்தோன்னா இதெல்லாம் இருந்திருக்கவே இருந்திருக்காது. நான் இங்கே எந்த மதத்தை பற்றியும் இந்த மதம் சிறந்தது அந்த மதம் சிறந்ததுலாம் சொல்ல வரல. நான் கிறிஸ்டியானிட்டி தான் பெஸ்ட்டு அப்படிலாம் நான் சொல்லவே வரல. நான் இயேசு சொன்னதை மட்டும் தான் சொல்ல வரேன். ஒரே லைனில் ரொம்ப சிம்பிளாக சொல்லியிருப்பார் இயேசு. Matthews twenty two thirty nine, love others as you love yourself. நீ ஒன்றை நேசிக்கிற அளவுக்கு பிறரை நேசி. ரொம்ப சிம்பிளான விஷயந்தான். ஆனால் இது செஞ்சால் எந்த பிரச்சனை, இந்த நாட்டில் போரே இருக்காது, கொலை இருக்காது, ஜாதி வெறி இருக்காது, மத வெறி இருக்காது, இன வெறி இருக்காது. நம்ம நல்லா இருக்கணும், நம்ம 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 எந்த அளவுக்கு நல்லா இருக்கணும், நம்ம குடும்பம் எந்த அளவுக்கு நல்லா இருக்கணும், அதே மாதிரி அடுத்தவங்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சோன்னா எல்லா பிரச்சனைக்கும் ஒரு ஃபுல் ஸ்டாப் ஆகிடும். இதுதான் ஜீசஸ் சொன்னார். இதை மட்டும் எல்லா மனுஷங்களும் கடைப்பிடிச்சாங்கன்னா எதுக்காக போர் வரப்போகுது, எதுக்காக இந்த மாதிரிலாம் இனவெறி வரப்போகுது, எதுக்காக இந்த இந்த மாதிரிலாம் ஜாதி வெறி, மத வெறி, இந்த மாதிரி சண்டை, இந்த மாதிரி கொலை கொள்ளை. ஏன்னா உலகத்தில் அதிகமாக கொலைகளும் கொள்ளைகளும் நடக்கிறதுக்கு முக்கியமான காரணம் மதமாக தான் இருக்குது. மதத்தின் பேரை சொல்லி தான் அதிக கொள்ளைகளும் நடக்குது, கொலைகளும் நடக்குது. எல்லா தவறுகளும் அதிகமாக கடவுள் பேரை சொல்லி தான் நடக்குது. ஆனால் இயேசு அதை சொல்லலையே. நீ இப்போ எனக்கு இது இந்த வார்த்தையே வரமாட்டேங்குது. எனக்கு எப்படி வந்து ஒரு ஒரு மகனுக்கு முன்னாடி தன் தந்தையை கொன்று இருக்காங்க, ஒரு ஹனிமூனுக்கு வந்த ஒரு மனைவிக்கு முன்னாடி கணவனை கொன்று இருக்காங்க, ஒரு மனைவிக்கு முன்னாடி ஒரு புருஷனை கொன்னா லைஃப் லாங் அவங்களால எப்படி அந்த அதுலேருந்து எப்படி வெளியே வர முடியும்? எப்படி இருந்தால் அந்த சுச்சுவேஷனை மட்டும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இதில் என்னடா வீரம், பைன் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே ஓடி வந்திருக்கிறீங்க, வந்து சுட்டுட்டு திரும்பி ஓடி போயிட்டீங்க. ஆ இதில் என்னடா வீரம், அதில் இதில் இதில் என்ன வீரத்துக்கான என்னடா இடம் இருக்குது? சி, அசிங்கமாக இருக்குது. இதுக்கப்புறம் இது இதை விட முடிஞ்சிருமா? இது இப்படியே தான். இது ஒரு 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 போருக்கான ஆரம்பம் மாதிரி ஆயிடுச்சுல இது. ஆனால் மறுபடியும் சொல்கிறேன், இங்கே யாரையுமே நம்ம ஜென்ரலைஸ் பண்ண வேண்டாம். நடந்தது வந்து இவங்க நல்லவங்க அவங்க கெட்டவங்கன்னு சொல்ல வரல. இந்த தீவிரவாத கும்பல் பாகிஸ்தான்லேருந்து வந்திருக்கு அப்படின்ற வந்து உளவுத்துறை மூலிமா நிறைய நியூஸ் எல்லாம் பார்க்குறேன். அது யாராக இருந்தாலும் எங்கேருந்து வந்திருந்தாலும் இதுக்கு பதில் கண்டிப்பாக கண்டிப்பாக கடவுள் கொடுப்பாரு, கண்டிப்பாக கொடுப்பாரு. இது இப்படியே போயிட்டுருக்க முடியாது. இது இப்படியே இது ரொம்ப தவறான ஒரு விஷயம். இது எனக்கு இந்த இந்த வீடியோ பண்ணும்போது எனக்கு என்ன பேசுகிறதுன்னு ஆக்சுவலாக தெரியல எனக்கு. ஏன்னா அந்த ஊரை பற்றி எனக்கு தெரியும். அந்த நான் ஊரில் இருந்தேன், ரெண்டரை மாதம் அந்த நான் ஊரில் இருந்தேன். நான் எவ்வளவோ வீடியோஸோ எவ்வளவோ நைட்டு எவ்வளோ எல்லாம் அங்கே நான் போகாத இடமே கிடையாது. இந்த வீடியோஸ், இந்த Talking Donkey வீடியோஸ் எடுக்கிறதுக்காக அந்த கேமரா எடுத்துகிட்டு நான் மலை மேலே அதுக்குள்ளெல்லாம் எதுக்கு எங்கெங்கேயோலாம் போயிருக்கேன். இந்த இடத்துக்குலாம் நான் போயிருக்கேன். எனக்கு ரொம்ப நம்ம குடும்பத்தில் ஒருத்தவங்க அங்கே இருந்தால் எப்படி இருப்பாங்க அப்படின்றது தான் எனக்கு மைண்ட் ரொம்ப அப்செட்டாக இருக்குது. இயேசு ஒன்றே தானே சொல்கிறார். இயேசு மதத்தை பரப்ப வந்தவர் கிடையாது. இயேசு எந்த மதத்துக்கும் சொந்தமானவர் கிடையாது. Love others as you love yourself. நீ வந்து உன்னை நேசிக்கிற அளவுக்கு மற்றவங்களை நேசி அப்படின்னு சொன்ன அந்த வார்த்தை, நம்ம எவ்வளோ நல்லா இருக்கணும், நம்ம சேஃபாக இருக்கணும், நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், நான் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற மாதிரி மற்றவங்களும் நல்லா இருக்கணுன்ற எண்ணம் வந்துச்சுனாலே அங்கே தீவிரவாதத்துக்கே இடம் கிடையாது. அங்கே ஒடுக்குதலுக்கும் அடக்குதலுக்கும் எதுவுமே இருக்காது. எல்லாமே வந்து ஒரு பீஸாக போயிடுமே, எல்லாமே எல்லாருக்குள்ளும் சந்தோஷம் இருக்குமே. எப்படி அது மனசுக்குள்ளே கடவுள் இருந்தால் எப்படி வந்து இன்னொருத்தனை கொலை பண்ணுறதுக்கு நம்மளுக்கு மனசு வரும்? எந்த மதமாக இருந்தாலும் சரி. நான் இதில் வந்து எல்லா கிறிஸ்டியன்ஸும் நல்லவங்க, எல்லா ஹிந்துஸும் நல்லவங்க, எல்லா முஸ்லீம்ஸும் நல்லவங்க சொல்லலை. Again and again I'm repeating. இயேசுவை வந்து ஒரு ம அவர் மதத்தை பிரச்சாரம் பண்ண வந்தவர் இல்லை, அவர் அன்பை பிரச்சாரம் பண்ண வந்தார். அதுக்காக தான் அவர் உயிரை விட்டார்.
ஆனால் இன்றைக்கி இன்னசென்ட் பீப்புள் இப்படி மதத்தின் பேரில் சாகிறது, இதுக்கு இதுக்கு பின்னாடி பொலிட்டிக்கல் ரீசனா, ஜியோகிராஃபிக்கல் ரீசனா, என்ன என்ன சொல்கிறேன்னு தெரியல எனக்கு. நம்ம கூட அடிச்சு நம்ம எல்லாருக்கிட்டேயும் இருக்குது, நம்ம எல்லாருக்கிட்டேயும் வந்து இந்த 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 வெறி இருக்குது. ஆனால் என்ன அளவு தான் வித்தியாசம். என் டினாமினேஷன் தான் பெருசு, உன் டினாமினேஷன் தான் பெருசுன்னு கிறிஸ்டியன்ஸ்குள்ளே இருக்குது, ஹிந்துஸ்குள்ளே இருக்குது, முஸ்லீம்ஸ்குள்ளே இருக்குது, மதத்துக்குள்ளேயே சண்டை இருக்குது, மதத்துக்கும் மதத்துக்கும் சண்டை இருக்குது. இதெல்லாம் வேணான்றதான் என்னோட தாழ்மையான நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன். இன்றைக்கி இயேசுவோட அன்பை வெளியே சொல்ல போனால் சில பேர் வந்து போட்டு அடி அடின்னு அடிக்கிறீங்க. இயேசு என்னடா கிறிஸ்துவ நான் கன்வெர்ட் பண்ண வரியான்னு போட்டு தலையில் அடித்து அவங்கள அடித்து என்ன பிரதர் அவங்க என்ன வெப்பன்ஸோடையா வந்தாங்க? இயேசுவை பற்றி ரோட்டில் பாவமாக சொல்கிறாங்க, அவங்கள போட்டு அடிக்கிறதும் உதைக்கிறதும் திட்டுறதும் அவங்க பைபிளை தூக்கி போட்டு எரிக்கிறதும், எதுக்கு நம்மளுக்கு இந்த வேலையெல்லாம்? இன்றைக்கி பாருங்கள், எவனோ ஒருத்தன் நம்மளை வந்து அடிச்சுட்டு போயிட்டுருக்கிறான். எதுக்கு இதெல்லாம்? நம்ம போய் அதுதான் சொல்கிறேன், அன்பை விதைப்போம். இயேசுவை பற்றி வெளியே சொல்கிறாங்கன்னா சொல்லட்டும். அவங்க என்ன கஞ்சா விற்கிறாங்களா, இல்லைன்னா ஏதாவது ஏதாவது ஏகே ஃபார்ட்டி செவன் எடுத்து இந்த மாதிரிலாம் சுட்டுட்டு இருக்காங்களா, இல்லைன்னா ஏதாவது நம்ம தவறான விஷயம் பண்ணிகிட்டு இருக்காங்களா, என்ன என்ன பண்ணுறாங்க? அவங்க ஜீசஸை பற்றி சொல்லும் போது கும்பல் கும்பலாக வந்து அவங்கள போட்டு அடிக்கிறதும் திட்டுறதும் ஆம்பளை பொம்பளைன்னு பார்க்காம நானும் அதை பார்த்துட்டு தான் இருக்கிறேன். உங்ககிட்ட இந்த பணம் வாங்குறாங்களா? இதை பாருங்கள், உங்ககிட்ட பொய் சொல்லி பணம் வாங்குறவங்களோ ஏமாத்துறவங்களா இருந்தால் அது யாராக இருந்தாலும் எந்த மதத்தில் இருந்தாலும் அவங்கள பனிஷ் பண்ணலாம், தப்பு கிடையாது. ஆனால் அன்பை பரிமாறவங்க கிட்ட அவங்கக்கிட்ட உங்கள் கோபத்தை காட்டுறதோ, அங்கே உங்களோட ஜாதியை காட்டுறதோ, அங்கே உங்கள் மத வெறி வர்றதோ தப்பு தான். இது இப்படி ஆரம்பிக்கும். இது இதுக்கு என்ன பெரிய வித்தியாசம்? நீங்கள் கையில் அடிக்கிறீங்க, இது நான் ரொம்ப இன்டெப்த்து போ நான் விரும்பலை. எதுவாக இருந்தாலும் தவறுன்னு தான் சொல்ல வரேன் நான். எதுவாக இருந்தாலும் தவறு. இன்றைக்கி உன் மதம் பெருசா என் மதம் பெருசான்னு இந்தியா இதில் வந்து நீ பெரியவனா நான் பெரியவனா, இங்கே வந்து ஹிந்துஸ் பெருசா முஸ்லீம்ஸ் பெருசா கிறிஸ்டியன்ஸ் பெருசான்னு இல்லாமல் நம்ம எல்லாம் ஒன்றா சேர்ந்து நம்ம ஜாதி மதம்னு பார்க்காம இயேசுக்கிட்ட, இயேசுவே உங்களோட குணத்தை எனக்கு கொடுங்க, நாங்கள் எங்களை நேசிக்கிற மாதிரி மற்றவங்களை நேசிக்கணும், எங்களுக்குள்ளே எந்த பிரிவினையும் இருக்கக்கூடாதுன்னு ஜீசஸ் கிட்ட வேண்டிப்போம். அவ்வளோதான். நீங்கள் கிறிஸ்டியனாக கன்வெர்ட் ஆகுங்க அப்படிலாம் நான் சொல்லவே இல்லை. இயேசு சொன்ன வார்த்தையை தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. இது மத பிரச்சாரம் கிடையாது, இது கிடையாது. சும்மா யாராவது ப வந்து பைபிளை கொடுக்குறவங்களுக்கும் ஹாஸ்பிட்டலில் போய் ப்ரே பண்ணுறவங்களுக்கிட்டலாம் உங்கள் வீரத்தை காமிச்சு அவங்கள அடித்து அவங்கள திட்டி அவங்கள வெளியே எட்டி வச்சுட்டு இருக்காதீங்க, வேண்டாம். வெளியே இன்னொருத்தவங்க பாகிஸ்தான்லேருந்து வந்து நம்மளை உதச்சிட்டு இருக்கிறாங்க. நமக்குள்ளே ஃபஸ்ட்டு ஒத்துமை வேணும். தயவு செய்து இது மனசில் வச்சுப்போம். இங்கே யாருமே கெட்டவங்க கிடையாது, நம்ம எல்லாருமே இயேசுவோட பிள்ளைங்க தான். நம்ம எல்லாருக்காக தான் இயேசு உயிரை விட்டுருக்காரு. அந்த குடும்பத்துக்காக வேண்டிப்போம். மறுபடியும் இந்த மாதிரி எதுவும் நடக்காமல் இருக்கணும்னு இயேசுக்கிட்ட ப்ரே பண்ணிப்போம். மறுபடியும் சொல்கிறேன், ஜாதி இல்லை மதம் இல்லை, இயேசு அது எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டவர். Jesus loves you.